அறிவிச்சே சொன்ன நாளைக்கு பறிச்சா படிச்சது போதும் சரிண்ணா சாப்பிட்டேமா சாப்பிட்டேன்

அப்ப செத்ததுக்கு அப்புறம் நான் ஒருத்தன் படிப்பு நிறுத்தினது போதும் அவர் உயிரோட இருந்த இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பாங்களோ அப்படிதான் இப்போ இருக்கணும் வாராலயம் தலர் இருக்கட்டும் சாப்பாடு என்ன கொண்டு வந்துருக்காமி என்னப்பா அந்த பாரு हं अंदर आका आका आई ले ले मटे मटे ए मटे मटे ए बगल बजा वाला एकटा बचिरादा

இந்த மாதிரி பத்து கடை வாங்குவ நீ கவலைப்படாம வீட்டு போ என்ன மூசி ஆ என்னைக்காவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சரி வரப்போமா இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு வேண்டாம் நீ விட்டு சும்மா இரு யோ என்னையா டீல சக்கரையே இல்ல என்னமா சொல்ற டீல சக்கரை இல்லையா நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே அப்ப எப்படி இல்லாம போவோம் நான் தான் போட்டேன்னு சொல்றல அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன் நீங்க இந்த டீய சக்காத இது டீயே இல்லம்மா ஹம் கேட்டியா உய்யா போய் சொல்ற கண்கோனு கொஞ்சம் பிறப்பா ஏய் உனக்கு நாக்கே இல்ல அப்புறம் விட சர்க்கரை பத்து இந்த வா பிடி ஏவா பத்தி பிரச்சனை இல்ல சக்கரை இருக்கா இல்லையாங்கிறதான் பிரச்சனை ஏன்டா குடிச்சு குண்டாமா நீ குடிச்ச டீய நான் குடிச்சு பாத்துட்டு சொல்றேன்

சக்கரை இருக்க இருக்குயா நீங்க உதவிப்பட்டிருக்கல

அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும் போது எவ்வளவு லட்சணமா இருந்தது அப்படியா அது மட்டுமா அவன் நடக்கும்போது போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா எப்படி இப்படியா இப்படியா அட நீ எப்ப வைக்கப்படுற நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பள்ளி இடிச்சுட்டு நிக்காத முறப்பாயிரு ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா ஏப்ப அவசரப்படுறீங்க இந்த மாதிரியா இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏன் என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு

கண்டிதா போச்சேன் எப்படியா தண்ணி தூக்கி காலத்துல போடு வச்சிருக்கேன் நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மணிக்கு காட்டி போயிரு

ஆய் எங்க சாமி பாட இங்கும் வந்துட்டாங்க ஒரு எங்க ஒரே நேரத்தில் எத்தனை பேர் வந்தால் சமாளிப்பீங்க இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு குழந்தை நம்மளை பார்த்துட்டு இருக்க

으아! ghost oh. உன் அடிச்சி செத்திருவே. உன் அப்பனுக்கு உன்ன பீச்சியா கொடுத்துதான் போய் சொன்ன உங்களை எதுக்கு அடிக்க வராங்க அவங்க யாருந்தாங்க இன்ஸ்பெக்டர் அண்டிக விசேஷம்னா எங்கிட்ட வாங்கி திங்கல ரெண்டு லோடு சாராயத்தை ரோட் வர்ற அதோட விலை என்ன தெரியுமா இத கவர்மெண்ட் துப்பாக்கி வெடிக்குமோ வெடிக்காதோ தெரியாது சாராயம் வித்த காசுல வாங்குனது

अमि हामी कि